பூஜை செய்யலாம் சங்கு பூஜை செய்யலாம், பூஜை செய்யலாம் சங்கு பூஜை செய்யலாம். மஞ்சள் நீரை ஊற்றுவோம் கணேசனை போற்றுவோம். மஞ்சள் நீரை ஊற்றுவோம் கணேசனை போற்றுவோம். காயத்ரி மந்திரம் மூன்று முறை சொல்லுவோம். காயத்ரி மந்திரம் மூன்று முறை சொல்லுவோம். பூஜை செய்யலாம் சங்கு பூஜை செய்யலாம். ஸ்வாகதம் ஸ்வாகதம் குபேரனுக்கு ஸ்வாகதம். ஸ்வாகதம் ஸ்வாகதம் குபேரனுக்கு ஸ்வாகதம். சிவப்பு நிற மலரினா அர்ச்சனைகள் செய்யலாம். சிவப்பு நிற மலரினால் அர்ச்சனைகள் செய்யலாம். அரிசி மேலே சங்கினை அழகழகாய் வைக்கலாம். அரிசி மேலே சங்கினை அழகழகாய் வைக்கலாம். பூஜை செய்யலாம் சங்கு பூஜை செய்யலாம். மூன்று முக தீபம் ஏற்றி மலர்களினா பூஜிப்போம். மூன்று முக தீபம் ஏற்றி மலர்களினா பூஜிப்போம். நவநிதியை பூஜிப்போம். குபேர காயத்ரி சொல்லிடுவோம். நவநிதியை பூஜிப்போம். குபேர காயத்ரி சொல்லிடுவோம். மஞ்சள் குங்கும அர்ச்சனை செய்து நாமும் பூஜிப்போம். மஞ்சள் குங்கும அர்ச்சனை செய்து நாமும் பூஜிப்போம். பூஜை செய்யலாம் சங்கு பூஜை செய்யலாம். ஓம் க்ளீம் நம என்று நாமம் சொல்லி பூஜிப்போம். ஓம் க்ளீம் நமக என்று நாமம் சொல்லி பூஜிப்போம். தூப தீபம் காட்டுவோம். ஆத்ம பிரதட்சணம் செய்திடுவோம். தூப தீபம் காட்டுவோம். ஆத்ம பிரதட்சணம் செய்திடுவோம். பாயசமும் நைவேத்தியமாம் நெய் தீபம் காட்டிடுவோம். பாயசமும் நைவேத்தியமாம் நெய் தீபம் காட்டிடுவோம். பூஜை செய்யலாம் சங்கு பூஜை செய்யலாம். போற்றியென சொல்லியே பூஜைகளும் செய்திடுவோம். போற்றியென சொல்லியே பூஜைகளும் செய்திடுவோம். ஓம் வடதிசை வல்லவா போற்றி. ஓம் நவநிதி தேவா போற்றி. ஓம் செல்வத்தின் உருவமே போற்றி. ஓம் செல்வவளம் சேர்ப்பாய் போற்றி. ஓம் திருமகளின் நட்பே போற்றி. ஓம் ஐஸ்வர்ய கடாட்சமே போற்றி. ஓம் ஆனந்தத்தின் தனமே போற்றி. ஓம் குபேர நாயகா போற்றி.
போற்றி என சொல்லியே பூஜைகளும் செய்திடுவோம். போற்றி என சொல்லியே பூஜைகளும் செய்திடுவோம். போற்றி என சொல்லியே பூஜைகளும் செய்திடுவோம். பூஜை செய்யலாம் சங்கு பூஜை செய்யலாம். பூஜை செய்யலாம் சங்கு பூஜை செய்யலாம். பூஜை செய்யலாம்.